வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கைதா செய்ய ஸ்டாலின் எடுத்த திடீர் முடிவு, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிர்ச்சியான, மிகவும் ரொம்ப அதிர்ச்சியான துயரமான சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது தற்பொழுதைய வரைக்கும் கரூரில் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் பிரச்சார பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் அவர் வந்து அங்கே வந்து பேசியிருந்தார். பிரச்சாரத்தை 40 பேரை வந்து பலி கொண்ட வந்து அந்த ஒரு பிரச்சாரம் வந்து நடந்திருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டுக்கள் நிறைய வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அரசு தரப்பிலும் வந்து நிறைய விதமான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக டெல்லியிலிருந்து தொடங்குகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கரூர் சம்பவம் தெரிவித்து உடனே வந்து பார்த்திங்கன்னா ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, மோடி, அமித்ஷா, ராகுல், கார்கே என வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வேதனைப்பட்டு அவர்கள் அறிக்கை வந்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக உள்துறை அமைச்சகத்திலிருந்து தமிழக அரசின் தலைமை செயலகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான தகவல்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதன் தொடர்ச்சியாக ஆளுநர் மாளிகையில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்பட்டிருந்த ஒரு முடிவு, அதாவது RN Ravi அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கரூர் சம்பவம் பற்றி வந்து ஒரு அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப வந்து டெல்லி மேலிடமும் வந்து ஒரு தகவலை குறிப்பிட்டிருந்தாங்க. அதில் என்னென்னா தமிழக அரசின் அதிரடி நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு இடையூறாக நெருக்கடியில் வந்து பார்த்திங்கன்னா 39க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்த நிலைமையில் வந்து தற்போது இது வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு எதிராக எதையாவது செய்யணும்னு நினைத்தாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து இருக்குது, அப்படியும் பேசுகிறாங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காயங்கள் அடைந்தவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் பாதிக்கப்பட்டவர்களை வந்து நேரில் வந்து சந்தித்து வந்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். அப்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா இதற்கான நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு. அப்பொழுது என்ன நடக்க போகுதுன்னா, அப்போது இதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்னா அப்போது விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட போகிறாரா அப்படின்ற பேச்சுக்கள் வந்து எழுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா வெளியாச்சு சமீபத்தில். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு போன ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கூட்ட நெருக்கடியில் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்தாங்க. அதே பாணியில் வந்து இது நடந்திருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இப்போ அந்த படத்தில் அந்த ஹீரோ வந்து கைது செய்கிற மாதிரி வந்து சூழல் நடைபெற்றது. ஆனால் அதற்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் அதே போல் இதே பாணியில் தான் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து நடந்திருக்கு. இவர் கூட்டத்திற்கு வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடியினால் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஆனால் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கேட்ட வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான இடத்தை இவங்க கொடுக்கல, நெருக்கடியான இடத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து தவெக தரப்பில் சொன்னாலும் அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரும் விதத்தில் வந்து இந்த சம்பவத்தை குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதற்கான தீவிரமான நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் வாயிலாக வந்து எடுக்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சட்டப்படி வந்து இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத வந்து அரசு தரப்பில் வந்து கூறியிருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவத்திற்கு நம்மளுடைய திமுக, அதாவது தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான ஒரு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரங்கேற போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் அடுத்தடுத்து முக்கியமான தினசரி தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.